வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் கட்டி எழுப்புபவர் மனநிலை, அதாவது பில்டர் மைண்ட்செட். ஒரு தடவை கட்டுங்க, தினமும் பயனடையுங்க அப்படிங்கிறது தான் இதோட அடிப்படை. நாம தினமும் உழைக்கிறத விட்டுட்டு எப்படி ஒரு தடவை சிந்திச்சு சில அமைப்புகளையோ சொத்துக்களையோ உருவாக்குனா அது நமக்காக நீண்ட காலத்துக்கு வேலை செய்யும் அப்படிங்கறத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இந்த மனநிலை மாற்றம் உங்க வேலை வாழ்க்கையில எப்படி ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வரும்னு பாக்குறது தான் இன்னைக்கு நம்ம நோக்கம். சரி, ஆரம்பிக்கலாமா? முதல்ல நுகர்வோர், அப்புறம் கட்டமைப்பாளர், கன்சியூமர்ஸ், பில்டர்ஸ். இவங்களுக்குள்ள என்ன பெரிய வித்தியாசம்? நம்ம எல்லாரும் பெரும்பாலும் அன்றாட தேவைக்கு தானே உழைக்கிறோம்.
ஆமா, அது ஒரு முக்கியமான பாயிண்ட். நுகர்வோர் வந்து இன்னைக்கு என்ன தேவையோ அது பார்ப்பாங்க. ஒரு பழம் வேணும்னா பழத்தை பறிப்பாங்க, அவ்வளவுதான்.
சரி.
ஆனா கட்டமைப்பாளர் வந்து அந்த பழமரத்தையே நடுவாங்க. அது இன்னைக்கு இல்ல, நாளைக்கு, ஏன் பல வருஷம் கழிச்சு கூட பலன் தரும். யாருக்குன்னு கூட தெரியாம.
ஓஹோ.
நீங்க தூங்கிட்டு இருக்கும்போது கூட உங்களுக்கு வருமானம் படுற ஒரு புத்தகம் வச்சுக்கோங்க. இல்ல நீங்க லீவ்ல இருக்கும்போது கூட சரியா ஓடுற ஒரு பிசினஸ் சிஸ்டம். இது எல்லாமே கட்டமைச்ச சொத்துக்கள் தான்.
அப்போ இது வேலையை முடிக்கிறது இல்ல, ஒரு சொத்தை உருவாக்குறது, ஆசெட் கிரியேஷன். இந்த எஃபர்ட்ல இருந்து ஆசெட்க்கு மாறுற சிந்தனை, அத கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நிச்சயமா. இங்க சொத்து, அதாவது ஆசெட்னு சொல்றது, நீங்க ஆரம்பத்துல உழைப்ப போட்டதுக்கு அப்புறமும் அதுவா உங்களுக்கு தொடர்ந்து ஒரு மதிப்பை கொடுத்துட்டே இருக்கும். அது பணமா இருக்கலாம், நேரமா இருக்கலாம். சம்பளம் வாங்குறதுன்னா உங்க நேரத்தை நீங்க விக்கிறீங்க. ஆனா ஒரு சொத்தை உருவாக்குறதுன்னா உங்க நேரத்தை ஒரு தடவை முதலீடு செஞ்சு அது உங்களுக்காக தொடர்ந்து வேலை செய்யற மாதிரி ஒரு விஷயத்தை உருவாக்குறீங்க.
புரியுது.
ஆனா இதுக்கு ஒரு சின்ன தயக்கம் வரும். ஏன்னா நம்ம சமூகம் வந்து எப்பவும் பரபரப்பா இருக்கிறத, பிஸியா இருக்கிறத தான் பெருமையா பேசுவோம் இல்லையா?
அது உண்மைதான். சும்மா இருந்தா ஏதோ தப்பு பண்ற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கு சில சமயம். சரி, அப்போ இந்த மாதிரி கட்டமைக்க மனநிலையும் முக்கியம்னு சொன்னீங்க. அந்த பற்றாக்குறை பெருக்கம், ஸ்கார்சிட்டி அபண்டன்ஸ் மைண்ட் செட்.
ஆமா, ரொம்ப முக்கியம். பற்றாக்குறை மனநிலை, அதாவது ஸ்கார்சிட்டி மைண்ட் செட் இருந்தா போதுங்கிற எண்ணமே வராது. எல்லாம் குறைவா இருக்கு, வாய்ப்பு கம்மியா இருக்குன்னு தோணும்.
அப்போ ரிஸ்க் எடுக்க பயப்படுவாங்க.
ஆமா, நீண்ட காலத்துல முதலீடு செய்ய இல்ல புதுசா ஒண்ணு உருவாக்க யோசிப்பாங்க. ஆனா பெருக்க மனநிலை, அபண்டன்ஸ் மைண்ட் செட் வந்து வாய்ப்பு நிறைய இருக்கு, நாம இன்னும் உருவாக்கலாம்னு நம்புவோம்.
ஓகே, புதுசா ஒண்ணு செஞ்சா அது இன்னும் பல விஷயங்களுக்கு வழிவகுக்கும்னு ஒரு நம்பிக்கை.
அதேதான். இந்த நம்பிக்கை தான் ரிஸ்க் எடுக்கவும் உடனடி பலனை எதிர்பார்க்காம கொஞ்சம் தள்ளி போடவும் தைரியம் கொடுக்கும். இதுதான் கட்டமைக்கிறதுக்கு ஒரு அடிப்படை.
சரி, இது அடுத்த விஷயத்துக்கு வருது. கூட்டு விளைவு, கம்பவுண்டிங் எஃபெக்ட். முதலீட்டுல கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமா, முதலீட்டுல சொல்ற அதே கூட்டு விளைவு தான் இங்கேயும் அது பொருந்தும். நீங்க தொடர்ந்து சின்ன சின்னதா கட்டமைக்கும் போது ஆரம்பத்துல பெருசா ஒன்னும் தெரியாது.
ஒரு செடி வளர்ற மாதிரி மெதுவா தான் இருக்கும். ஆனா போக போக அதோட வளர்ச்சி பயங்கர வேகமா இருக்கும். இன்னைக்கு நீங்க போடுற ஒரு வீடியோ பல வருஷம் கழிச்சும் உங்களுக்கு பலன் கொடுக்கலாம்.
அப்போ பொறுமையும் தொடர்ச்சியா செய்யறதும் தான் முக்கியம். உடனடி ரிசல்ட் இல்ல.
அப்சல்யூட்லி. உடனடி பாராட்டு, அங்கீகாரம் இதெல்லாம் எதிர்பார்க்காம தொடர்ந்து செய்யணும். இது நீங்க கற்றுக்கிற திறமை, உருவாக்குற பழக்கம், சிஸ்டம்ஸ் எல்லாத்துக்குமே பொருந்தும்.
இது நல்லா இருக்கு. ஆனா இதை எப்படி செய்யறது? அதுக்கு தான் இந்த திட்டமிட்ட வடிவமைப்பு, இன்டென்ஷனல் டிசைன் பத்தி பேசுறாங்களா?
கரெக்ட். இன்டென்ஷனல் டிசைன்னா சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி நாம பாட்டுக்கு போறதுக்கு பதிலா நம்ம குறிக்கோள் என்னவோ அதுக்கேத்த மாதிரி நம்ம பழக்கம், வேலை செய்யற முறை, நம்ம சூழல் எல்லாத்தையும் நாமளே வேணும்னே வடிவமைக்கிறது.
உதாரணமா?
உதாரணமா, காலையில எழுந்ததும் போனை பார்க்காம முதல்ல அந்த முக்கியமான கட்டமைப்பு வேலையை முடிக்கிற மாதிரி உங்க அலாரத்தையோ உங்க ரூமையோ மாத்தி அமைக்கிறது.
ஓ, அதாவது நம்ம கவனத்தை சிதறடிக்கிற விஷயங்களை குறைச்சு முக்கியமான விஷயத்துக்கு சாதகமா சூழலை உருவாக்குறது, ப்ரோஆக்டிவா இருக்கிறது.
சரியா சொன்னீங்க. இது ரொம்ப முக்கியம். கடைசியா இது எல்லாத்துக்கும் அடிநாதமா இருக்கிறது செயல் நோக்கு, விஷன். அத முதல் சொத்துன்னு கூட சொல்லலாம்.
விஷன் தான் முதல் சொத்தா? கோல்ஸ் இல்லையா? இலக்குகள்.
இலக்குகள் முக்கியம்தான். அதுங்க நம்ம போற வழியில இருக்கிற மைல்ஸ்டோன்ஸ் மாதிரி. ஆனா விஷன், செயல் நோக்குங்கிறது நாம எதுக்காக இந்த பயணத்தை போறோம், எங்க போறோங்கிற முழுமையான ஒரு படம், ஒரு மேப் மாதிரி.
சரி.
அந்த தெளிவான செயல் நோக்கு இல்லைன்னா நம்ம முயற்சியெல்லாம் சிதறிடும். கஷ்டமான நேரத்துல பலன் உடனே தெரியாதப்போ நம்மள தாங்கி பிடிக்கிறது அந்த விஷன்தான்.
அப்போ என்ன செய்ய போறோங்கிறத விட ஏன் செய்ய போறோங்கிற தெளிவு ரொம்ப முக்கியம்.
மிக முக்கியம். அந்த ஏன் தான் நம்மள தொடர்ந்து இயங்க வைக்கும். கன்சிஸ்டன்சி ஓவர் இன்டென்சிட்டின்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி. பெரிய பெரிய முயற்சிகளை விட தினமும் கொஞ்சம் கொஞ்சமா செய்யறது, அதாவது கட்டமைப்பாளர் முறையில வாழ்றது, லிவிங் இன் பில்டர் மோட் தான் நீண்ட கால வெற்றிக்கு வழி. சுருக்கமா சொல்லணும்னா, இந்த பில்டர் மைண்ட் செட்டுங்கிறது அந்த அன்றாட வேலை சூழல்ல மாட்டிக்காம கொஞ்சம் யோசிச்சு உங்களுக்காக வேலை செய்யற சொத்துக்களையும் அமைப்புகளையும் நீங்களே உருவாக்குறது. ஒரு தடவை செய்யற முதலீடு ஆனா பல தடவை உங்களுக்கு பலன் கொடுக்கும்.
கேட்கவே நல்லா இருக்கு. இது நிஜமாவே யோசிக்க வேண்டிய விஷயம். இப்போ நீங்க கேட்டுட்டு இருக்கிறவங்களுக்கான ஒரு சின்ன கேள்வி. இன்னைக்கு நீங்க செய்ய வேண்டிய வேலைய சும்மா முடிச்சிட்டோன்னு இல்லாம எதிர்காலத்துல திரும்ப திரும்ப உங்களுக்கு உதவக்கூடிய எந்த ஒரு சின்ன விஷயத்த உங்களால கட்டமைக்க முடியும்? அது ஒரு புது பழக்கமா இருக்கலாம், இல்ல உங்க வேலைக்கு உதவுற ஒரு டெம்ப்ளேட்டா இருக்கலாம், இல்ல ஒரு சின்ன ஆட்டோமேஷனா இருக்கலாம். எது வேணா இருக்கலாம். அந்த செய்யறதுல இருந்து கட்டமைக்கிறத நோக்கி ஒரு சின்ன அடி எடுத்து வைக்கிறத பத்தி யோசிச்சு பாருங்க.
AI மூலம் உருவாக்கப்பட்ட இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து கேட்க ela maran யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.